அகரம் தொடங்கி நகரம் வரையில் அகிலம் யாவும் இணைக்கும் தமிழே. சிகரம் தொடவே லகரம் கொண்டு சிந்தையில் நிறைந்து இருக்கும் தமிழே. தமிழர் அனைவருக்கும் வீர வணக்கம். சோழர்களின் புகழ்பெற்ற மன்னர்களுள் ஒருவர். சோழ மரபின் பொற்காலம் என்று போற்றத்தக்க வகையில் ஆட்சி செய்த இம்மன்னனின் ஆட்சி காலம் கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் கிபி ஆயிரத்தி பனிரெண்டு வரையிலாகும். இவர் மகன் முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தில் சோழ நாடு கடல் கடந்து பரவச் செய்யும் பெருமைக்கு அடிகோலிட்டது இம்மன்னனே. ஆம், இவர்தான் ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழனின் முப்பது ஆண்டு ஆட்சி காலமே சோழ பேரரசின் வரலாற்றில் மிக முக்கியமாக விளங்குகின்றது. ஆட்சி முறை, இராணுவம், நுண்கலை, கட்டிடக்கலை, சமயம், இலக்கியம் ஆகிய பல்வேறு துறைகளில் புதிய எழுச்சியை கண்ட சோழ பேரரசின் கொள்கைகளை இவருடைய ஆட்சியில்தான் உருவாக்கப்பட்டது. இவர் கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் கிபி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வரை சோழ நாட்டை ஆண்ட சுந்தர சோழனுக்கும் சேரநாடு வானவன் மாதேவிக்கும் ஐப்பசி திங்கள் சதய நன்னாளில் பிறந்தார். இவரது இயற்பெயர் அருள்மொழிவர்மன். ராஜகேசி அருள்மொழிவர்மன் என்ற பெயராலேதான் ஆட்சி தொடங்கிய காலம் இம்மன்னன் அழைக்கப்பட்டிருக்கிறார். இவர் ஆட்சியில் மூன்றாம் ஆண்டு முதலே ராஜராஜ சோழன் என்று மக்களால் அன்போடு அழைக்கப்பட்ட ஒரு பெரும் மன்னன். தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் தன் தந்தை இறந்த அடுத்த மன்னராக இவர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. பன்னிரண்டு வருட காலம் அண்ணன் உத்தம சோழனின் ஆட்சிக்கு பின்னரே இவர் அரியணை ஏறினார். விசயாலய சோழன் நிறுவிய சோழ அரசு இவர் காலத்திலும் இவர் மகன் ராஜேந்திர சோழன் காலத்திலும் தான் மிக உயர்நிலையை எட்டியது என குறிப்பிடுகின்றது கல்வெட்டுக்கள். ராஜராஜனின் காலம் பிற்கால சோழ வரலாற்றை மட்டுமின்றி தென்னிந்திய வரலாற்றிலேயே ஒரு பொற்காலம் என போற்றப்படும் வகையில் ஆட்சி செய்து வாழ்ந்தவன் எம் பெரும்பாட்டன் ராஜராஜன். நான் இப்போது கூறிய அனைத்தும் தொல்லியல் புலவர் டாக்டர் ரா நாகசாமி அவர்களில் ராஜராஜ சோழனின் வரலாற்று எனும் நூலில் குறிப்பிட்டுள்ள செய்திகளே. மேலும் பெரும்பாட்டன் ராஜராஜ சோழனை பற்றி வரும் பதிவுகளில் காண்போம். தஞ்சை தந்த ராஜராஜ தரணியில் நிலைப்பாய் ஆயிரம் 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 ஆண்டே. இணைந்திருங்கள் லகரத்துடன். அறிவோம், ஆராய்வோம். நன்றி, வணக்கம்.